பத்ராளிக்கா, எதுக்குக்கா கூப்பிட்டு விட்டீங்க? நான் எங்க லட்சுமி கூப்பிட்டு விட்டேன், நீ தான் கூப்பிட்டேன்னு என்னைய கூப்பிட்டாங்க. ஐயோ அக்கா, நான் உங்களை கூப்பிடலக்கா, என்கிட்ட வந்து நீங்க தான் என்னைய கூப்பிட்டீங்கன்னு சொல்லி என்னைய இழுத்துட்டு வந்தாளுங்கக்கா. ஏன் சின்ன பொண்ணு, அப்ப லட்சுமி என்னைய கூப்பிடலையா?
ஆமாக்கா, நாங்க தான் கூப்பிட்டோம். நாங்க கூப்பிட்டோம்னு சொன்னா நீங்க ரெண்டு பேரும் வருவீங்களா? அதான் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் போய் சொல்லி கூப்பிட்டு வந்தோம்.
ச்சீ, நான் அப்பயே நினைச்சேன்க்கா இவளுக வேலையா தான் இருக்கும்னு. மாட்டுக்கு கூட தண்ணி வைக்காம ஓடி வந்தேன்க்கா நீங்க கூப்பிட்டீங்கன்னு சொன்னோன்னே. எதுக்கு சின்ன பொண்ணு இப்படி வேலையை கெடுக்குறீங்க? சரி சொல்லு, எதுக்கு கூப்பிட்டீங்க?
அது வேற ஒன்றும் இல்லைக்கா, நம்ம பக்கத்து ஊருக்கு ஷாப்பிங் மால் வந்திருக்கான். அதான் நம்ம எல்லாம் போவோமான்னு கேட்கறதுக்காக கூப்பிட்டோம்.
என்னத்த பெரிய ஆப்பிங் மால் வந்திருக்கு? ஆப்பிங் மாலு? லட்சுமி அக்கா, அது ஆப்பிங் மால் இல்ல, ஷாப்பிங் மால். எனக்கு உங்க அளவுக்கெல்லாம் நீட்ட தெரியாதுமா, என்ன வந்திருக்குன்னு தெளிவா சொல்லுங்க.
அட வேற ஒன்றும் இல்லைக்கா, நம்ம ஊர் சந்தை மாதிரி தான். எல்லா பொருளும் சந்தையில கிடைக்கும்ல, அந்த மாதிரி எல்லா பொருளும் ஒரே பில்டிங்ல கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள்ல இருந்து மளிகை ஜாமான்ல இருந்து காய்கறியில இருந்து எல்லாமே கிடைக்கும். ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு அங்கேயே கிடைக்கும்க்கா. எல்லாமே ஒரே கடையில கிடைக்கும்.
அப்படி இல்லாம அம்மா கடை இருக்கு. நம்மள மாதிரி குண்டு சட்டிக்குள்ள உட்காந்து குதிரை ஓட்டிக்கிட்டு இருந்தா என்ன தெரிய போகுது? சரிம்மா, நாங்க வேணா குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிக்கிறோம், நீங்க வெளியூருக்கு போய் குதிரை ஓட்டுங்க, நான் வரல. ஆமாம்மா, நானும் வரல, வீட்லயும் வேலை கிடக்கு, அங்க போய் என்னம்மா பார்க்க போறோம்? வேணுங்கிற ஜாமான் சட்டெல்லாம் நம்ம ஊருக்குள்ளேயே கிடைக்குது, அதுக்கு எதுக்கு அங்க வரைக்கும் போகணும்?
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க பத்திராளி அக்கா. நாலு கடகண்ணிக்கு போனா தான் என்னென்ன பொருள்லாம் புதுசா இங்க மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு, அதுல எது எதெல்லாம் நம்மளுக்கு தேவை, எது எதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம்னு பார்த்து எடுத்து வாங்கிட்டு வர முடியும். அதுலயும் அங்க போய் நம்ம பொருள் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ஊர் விலைக்கு பாதி விலைக்கு தான் பொருள் கொடுப்பாங்க.
பாதி விலைக்கா? அப்ப பொருளோட தரம் எப்படிமா இருக்கும்?
தரத்துக்கெல்லாம் ஒரு குறையும் இருக்காதுக்கா. இங்க என்ன பிராண்ட்ல விற்கிறாங்களோ அதே தான் அங்கேயும் பிராண்ட்ல விற்பாங்க. என்ன அங்க மொத்தமா விற்கிறனால நம்மளுக்கு பாதி விலைக்கு தான் கொடுப்பாங்க. அதுக்கு தான் சொல்றேன், வீட்டு செலவு மிச்சம் பண்ணணும்னா இந்த ஒரு தடவை என்னை நம்பி வாங்க.
எப்படியெல்லாம் மண்டைய கழுவுறாளுங்க பாரு.
மண்டையும் கழுவல கொண்டையும் கழுவல, கிளம்பி வாங்கம்மா. ஒருக்க போய் என்ன ஏதுன்னு தான் பார்த்துட்டு வந்துருவோமே.
பின்ன என்ன லட்சுமி, இவ்வளவு தூரம் சொல்றாளுங்கல்ல, எப்படி இருக்குன்னா போய் பார்த்துட்டு வந்துருவோமே. நம்மளுக்கு பிடிக்கலன்னா நம்ம எதுவுமே வாங்க வேண்டாம். ஏக்கா, இவளுகளை நம்பி போகாதீங்கக்கா, வீட்டுல இருக்கிறவங்களெல்லாம் ரோட்ல இழுத்து போட்டுருவாளுங்க. சரி அப்ப விடு சின்ன பொண்ணு, நம்ம ஏதோ லட்சுமி அக்காக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சோம், அவங்களுக்கே அது பிடிக்கல, விடு, நம்ம மட்டும் போவோம். லட்சுமி வா லட்சுமி, எப்படிதான் இருக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோமே.
உமா, இப்ப லெச்சுவை பாரேன், ஏதோ நம்ம எல்லாம் ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்ட மாதிரி சரிக்கா உங்களுக்காக வர்றேன் அப்படின்னு முடிக்கும் பாரு.
ஒரு நாள் தானே லட்சுமி, போய் என்ன ஏதுன்னா பார்த்துட்டு வந்துருவோம். சரிக்கா, நீங்க எல்லாரும் இவ்வளவு தூரம் சொல்றீங்க, உங்களுக்காக வேணா வரேன்.
<laughs>
இப்ப நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு சிரிக்கிறீங்க?
திரும்பவும் வாய் கோணிக்குச்சா? எம்மா தாயே, எதுக்காகவும் சிரிக்கல, வாங்க கிளம்புவோம்.
என்ன லதா, பார்த்தும் பார்க்காத மாதிரி போற? ஐயோ அப்படியெல்லாம் இல்லக்கா, நான் இங்க கடைக்கு வந்தேன் கருவேப்பிலை வாங்குறதுக்காக. நீங்க எல்லாரும் முக்கியமா ஏதோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, அதான் சரி தொந்தரவு பண்ண வேணாமேன்ட்டு நான் பேசாட்டி போறேன். அதெல்லாம் எங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. நாங்களுமே மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு தான் வெளியூருக்கு போலாமான்னு பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன வெளியூருக்கு போய் மளிகை ஜாமான் வாங்க போறீங்களா? ஆமாம்மா, மளிகை ஜாமான் மட்டும் கிடையாது, வீட்டுக்கு தேவையான மொத்த ஜாமானும் ஒரே கடையில இருக்கும். அது நம்ம பக்கத்து ஊருக்கு வந்திருக்கு. அதுக்கு தான் அந்த கடைக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாம்னு எல்லாரும் நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படியா? சரிக்கா, நான் அந்த மாதிரி கடையெல்லாம் பார்த்ததே இல்லை, அதான் தெரியாம கேட்டுட்டேன். சரிக்கா, நான் போயிட்டு வரேன்.
அப்புறம் என்ன, நீயும் வர வேண்டியதானம்மா?
இந்தா அடுத்த குடியை கெடுக்க ஆரம்பிச்சுட்டாளுக. இல்லக்கா இருக்கட்டும், நான் அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போனதே இல்லை.
ஆமா ஆமா, நாங்க மட்டும் டெய்லி ஒரு ஷாப்பிங் மால் போய்கிட்டு தானே இருக்கோம். நாங்களுமே இப்பதான் முத தடவை போறோமா, அதான் சொல்றேன், வாங்க போய் எல்லாருமே சேர்ந்து போய் பார்த்துட்டு வரலாம்.
இல்லக்கா, அவர்கிட்ட கேட்கணும், அவர் என்ன சொல்லுவாருன்னு தெரியல.
இப்ப அவர் வீட்டில தான் இருக்காரா?
ஆமாக்கா, அவருக்கு தான் மதிய சாப்பாடு கொடுத்து விடணும், அதுக்கு தான் கருவேப்பிலை மல்லி செடி வாங்கிட்டு போலான்னு கடைக்கு வந்தேன்.
அப்புறம் என்னம்மா, அதான் மதிய சாப்பாடும் அவர் கையிலே கொடுத்து விட்டுற போறேல, கொடுத்து விட்டுட்டு வா, எல்லாரும் சேர்ந்து போயிட்டு நம்ம சாயந்தரத்துக்குள்ள வீடு திரும்பிடலாம்.
இல்லக்கா, அவர்கிட்ட கேட்கணும். நாங்கெல்லாம் என்ன எங்க வீட்டாளுங்க கிட்ட கேட்டுக்கிட்டா இருக்கோம்? போறோம்னு சொல்லிட்டு போக வேண்டிதான். நீ போவாம ஆடிக்கிட்டு. அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா தெரியுது, அந்த பிள்ளையும் கெடுத்துறாத. லட்சுமி அக்கா, அப்படி எத்தனை பிள்ளைங்க வாழ்க்கையை நான் கெடுத்திருக்கேன்? ஓவரா பேசாதீங்க. எது எதுக்கு வீட்டுல பர்மிஷன் வாங்கணுமோ அது எதுக்கு தான் வாங்கணும். எல்லாத்துக்கும் போய் அவங்க கிட்ட நின்னோம்னு வச்சுக்கோங்க, நம்ம தலையில மிளகா தான் அரைப்பாங்க. ஆமா ஆமா, மிளகா அரைக்கிற மண்டை தானே இது. ரொம்ப பேசாதீங்க லட்சுமி அக்கா. ஏம்மா சண்டையே விடுங்கம்மா. அம்மாடி லதா. ஆ சொல்லுங்கக்கா. இங்க சும்மா கிண்டலுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்கம்மா. வீட்டுல அனுமதி இல்லாம எங்கேயும் போக கூடாது. என்னம்மா, நீ போய் உன் வீட்டுக்காரர்கிட்ட கேளு, அவர் சரின்னு சொன்னாருன்னா நீ கிளம்பி வா. என்னம்மா, நம்ம எல்லாரும் சேர்ந்து போவோம். ஆ சரிங்கக்கா.
சும்மா கையை வீசிட்டு வந்துடாத, உன் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வா.
ஆயிரம் ரூபாயா?
என்ன ஆயிரம் ரூபாயா நீ இப்படி வாயை பொளக்குற? ஒரு மாசம் மளிகை சாமானை வாங்கிட்டு வர போறோம். இங்க வாங்கினா ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும், அங்க ஆயிரத்துலயே முடிச்சுட்டு வந்துடலாம். சும்மா போய் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வா, எதுவும் செலவு பண்ணலைன்னா அப்படியே கொண்டு வந்துடலாம்.
சரிக்கா, கேட்டு பாக்குறேன்.
சரி சரி, அப்ப எல்லாருமே கிளம்புங்க. எல்லாரும் கிளம்பி வீட்டு வேலையெல்லாம் வேகமா ஒரு மணி நேரத்துக்குள்ள முடிச்சுட்டு காசு பணம்லாம் எவ்வளவு வேணுமோ எடுத்துட்டு வாங்க, நம்ம எல்லாரும் ஊருக்கு கிளம்புறோம்.
இவர்கிட்ட கேட்கலாமா வேணாமா? கேட்டா நம்மளை விடுவாரா?
சரி, எதுக்கும் கேட்டு பார்ப்போம்.
என்ன லதா, கருவேப்பிலை வாங்க போறேன்னா வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ வாங்கிட்டு வந்துட்டேங்க.
என்னாச்சுமா, ஏன் முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
வேற ஒன்றும் இல்லைங்க, நான் உங்களுக்கு முத சமையலை முடிச்சுட்டு வந்து என்ன ஏதுன்னு சொல்கிறேன்.
சரிம்மா, நீ உள்ள போய் வேலையை பாரு.
ஆ சரிங்க.
நேற்று ஃபோன் வாங்கி கொடுக்க சொன்னா இன்னைக்கு என்ன கேட்க போறான்னு தெரியலையே. ஒருவேளை அதை பத்தி தான் திரும்ப எதுவும் பேச போறாளோ? சரி, என்ன ஏதுன்னு பொறுத்திருந்தே பார்ப்போம்.
ஏங்க சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க, வாங்க வந்து சாப்பிட்லாம்.
ஆ இந்த வந்துட்டேம்மா.
இந்தாங்கங்க, இதில் மதிய சாப்பாடு வச்சுருக்கேன், மிச்சம் வைக்காம சாப்பிட்ருங்க.
சரிம்மா, நீயும் நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடு. நான் போயிட்டு வரேன்.
ஏங்க உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்.
ம் சொல்லு லதா.
இல்லைங்க, நம்ம தெருவில் இருக்கிற அக்காங்கெல்லாம் மளிகை ஜாமான் வாங்க பட்டணத்துக்கு போகிறாங்களாம். நானும் கூட சேர்ந்து போயிட்டு வரவாங்க.
இங்கே உள்ளவங்களா? அவங்கெல்லாம் உனக்கு பழக்கமாயிட்டாங்களா?
ஆமாங்க, எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கங்க. வெளியில பட்டணத்துக்கு மளிகை ஜாமான் வாங்க போறாங்களாங்க. அந்த கடையில எல்லாம் பாதி விலைக்கு கிடைக்குமாங்க. அதான் என்னையும் கூப்பிட்டாங்க, நானும் போயிட்டு வரவாங்க.
ம்,
என்னங்க யோசிக்கிறீங்க? நானும் போயிட்டு வரேங்க. மளிகை ஜாமான்லாம் கம்மியான விலைக்கு கிடைச்சா நல்லது தானேங்க.
நல்லது தான் லதா. ஆனா இந்த மாதிரி பெரிய பெரிய கடைங்களுக்கு போகும்போது நம்ம கண்ணு எப்பயும் ஒரே பொருளை மட்டுமே பார்க்காது. அதுலயும் நம்ம எந்த பொருளை எடுக்க போறோமோ அந்த பொருள் மேல மட்டும் நம்ம கண்ணு படாது. அதை சுத்தி உள்ள எல்லா பொருளையுமே நம்மளுக்கு பார்க்க தோணும். அடுத்து அப்படியே அந்த பொருளை வாங்கணுங்கிற ஆசையும் வரும். நம்மகிட்ட இப்போ அவ்வளோ காசு இல்லைல்ல.
தெரியுங்க, நான் வெறும் மளிகை ஜாமான் மட்டும் வாங்கிட்டு வரேங்க. என்னை நம்புங்கங்க. நானும் வீட்டுக்குள்ளேயே தானேங்க இருக்கேன். இப்படியாச்சும் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேங்க.
சரிம்மா, உன் இஷ்டம். பீரோல பணம் வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கோ. கம்மியா செலவு பண்ணு, ஆடம்பரமா எதுவும் வாங்கிட்டு வராத.
அப்ப நான் போலாமாங்க?
போயிட்டு வாம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
சரிம்மா, போயிட்டு எப்போ வருவீங்க?
சாயந்தரம் நாலு மணிக்குள்ள வந்துடலாம்னு அந்த அக்காங்க சொன்னாங்கங்க.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. டயத்துக்கு சாப்பிடு.
ஆ சரிங்கங்க.
நான் வேலைக்கு கிளம்புறேன்.
சரிங்க, போயிட்டு வாங்க. நானும் அப்படியே கடைக்கு கிளம்புறேன்.
சரி லதா, சாப்பிட்டுட்டு போ.
ஆ சரிங்கங்க.